அன்பு நண்பர்களுக்கு ஹரியின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது cabbage அண்டு காலிஃப்ளவரில் வரக்கூடிய நோய்களை பற்றி நண்பர்களே. இந்த நோய்களை வந்துட்டு வராமல் தடுப்பது எப்படி, வந்தால் கண்ட்ரோல் பண்ணுறது எப்படி, நல்ல மகசூல் பெறுவது எப்படி அப்படின்றதான் பார்க்க போகிறோம். கேபேஜ்லேயும் சரி காலிஃப்ளவர்லையும் சரி ஒரே மாதிரியான நோய்கள் தான் வரும். அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கிளப் ரூட்னு சொல்லுவோம். அதாவது உங்களுக்கு வந்து எல்லாம் ஒன்று சேர்ந்து நிற்கும் பின்னிக்கிட்டு. இதை வந்து அந்த ரூட் வந்து ஒன்றா சேர்ந்து இருக்கும்போது பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்னா வளர்ச்சி வந்து வராது, பழுத்து போயிடும், செடி இறந்துருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆல்டர்னேரியா இலைப்புள்ளி. ஆல்டர்னேரியா இலைப்புள்ளி வந்துச்சுன்னா இலை கருகி உங்களுக்கு மகசூல் வராமல் போயிடும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ராட்டு வருங்க, டவுனி மில்டி வரும். அடிசாம்பல் நோய் வரும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னா இலை பழுத்து கொட்டிரும், அதனாலையும் மகசூல் பாதிக்கப்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரஸ்ட் ஃபார்ம் ஆகும். இதுதான் இதில் வரக்கூடிய மேஜர் நோயின்னு சொல்லலாம் நம்ம பிரச்சனைகள். இதுக்கு எந்த மாதிரியான தீர்வு கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் முன்னாடி சொன்ன வீடியோக்குள்ளே சொன்ன மாதிரி நீங்கள் செடி நட் நடவு போட்ட ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாளில் phytocil ஏக்கருக்கு ரெண்டு மூட்டை, humach ரெண்டு கிலோ, வேம் ரூட் வந்துட்டு ஏக்கருக்கு நூறு கிராம் இதை வந்து கலந்து உங்கள் ஒரு ஏக்கரில் கொடுக்கும்போது ஒரு வளமான செடியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நோய் தாக்குது இல்லாத செடியை நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். அடுத்தது பவுடர் மில்டி டவுனி மில்டி வராமல் தடுக்குங்க. அடுத்து இது வந்துட்டு முழுமையாக வராதா அப்படின்னு நிறைய பேருக்கு கேள்வி இருக்குது. வச்சுன்னா மருந்து அடிக்க வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி இருக்கும். கண்டிப்பாக ஒரு செவன்ட்டி பர்சன்ட் எயிட்டி பர்சன்ட் வந்து வராமல் தடுக்குதுங்க. இந்த நோய்கள் வந்துடுச்சு அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட phytophos ஐம்பது மில்லி கூட வந்துட்டு mask முப்பது கிராம், அதனோட phytocil எஸ்பி வந்துட்டு ஒரு ஐம்பது கிராம், அதனோட biofert ஒரு இருபத்தஞ்சி மில்லி கலந்து நீங்கள் ரெகுலராக ஸ்ப்ரே பண்ணும்போது, இப்போ ஒரு அந்த வாரம் ஒரு முறையோ பத்து நாளைக்கு ஒரு முறையோ ஸ்ப்ரே பண்ணும்போது இந்த நோய்கள் மேக்சிமம் வராது. இருந்தாலும் நூறு பர்சன்ட் கண்ட்ரோல் ஆகிடுங்க. இந்த பவுடர் மில்டு டவுன் மில்டுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு முறை கொடுத்தீங்கனாலே கண்ட்ரோல் ஆகிடும். தேவைன்னா ரெண்டாவது முறை கொடுக்குற மாதிரி இருக்கும் நண்பர்களே. இதில் வரும் சந்தேகங்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு நல்ல தரமான ஒரு பயிர் வளர்ச்சியை பெற bionature ப்ராடக்ட் பயன்படுத்துங்க. எங்களோட ஃபார்மர் குரூப்பில் இணையுங்க. எங்களோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.